வணக்கம் இன்று இருபத்தேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்வன் கிருஷ்ணகுமார் மேனுஷன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரினது பெற்றோர் திரு செல்லக்கண்டு கிருஷ்ணகுமார் திருமதி இராஜகுமாரி கிருஷ்ணகுமார் அவர்கள் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளுக்கும் புன்னகை என்றும் நிலைத்திருக்க பூக்கள் வாழ்த்தட்டும் ஆனந்தம் என்றும் நிலைத்திருக்க ஆண்டவன் வாழ்த்தட்டும் மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க மனதார வாழ்த்துகிறோம் போல் என்றும் பல்லாண்டு காலம் வாழ இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகள் கிளை நன்றி செல்வமாய்ப்பீர்தில் பீரந்தாய் எங்கள்

பெல் பட்டினையும் அலத்திக் கொள்ளுங்கள் மேலும் நமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி